Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வருபவர் சுந்தரவடிவேல். இவரது வாகனமானது இன்று மாலை கல்லார் பகுதியில் விபத்தில் சிக்கி இரண்டு வாலிபர்கள் படுகாயமடைந்த சம்பவம் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மாவட்ட எஸ்பி சுந்தரவடிவேல் அவர்களின் வாகனத்தில் அவரது மனைவி நீலகிரி மாவட்டத்திலிருந்து மேட்டுப்பாளையம் வந்ததாக கூறப்படுகிறது. அப்படி வந்த அந்த வாகனம் கல்லார் அருகே கல்லார் கீழ் பகுதிக்கு வந்தபோது மேட்டுப்பாளையத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் சென்ற இரண்டு வாலிபர்கள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு வாலிபர்களும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் அந்த இருசக்கர வாகனமானது தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனமானது பெருமளவு எரிந்த நிலையில் விபத்தில் சிக்கிய அந்த இரண்டு வாலிபர்களும் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து உடனடியாக அருகில் இருந்தவர்கள் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கு சிகிச்சை, அதாவது முதலுதவி சிகிச்சையானது அளிக்கப்பட்டு தற்பொழுது மேல் சிகிச்சைக்காக அந்த இருவரும் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை அந்த வாலிபர்கள் குறித்த தகவல் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. மேலும் சம்பவ இடத்துக்கு சென்ற மேட்டுப்பாளையம் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறையினர் தீப்பிடித்த வாகனத்தின் தீயை அணைத்து தற்பொழுது அந்த வாலிபர்கள் குறித்தும் விபத்து குறித்தும் மேல் விசாரணை நடத்தி வருகின்றனர். மோகன்.